இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பது அனுமன் ஜெயந்தி. என்னுடைய டே வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுக்கு முன்னாடியே நான் எழுந்து குளிச்சுட்டு டோரெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற கோவிலுக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா
ஸ்ரீ சக்கரவாசினி சிவசக்தி ரூபிணி
ஸ்ரீ சக்கரவாசினி சிவசக்தி ரூபிணி
காமாட்சி கருணாகராட்சி
பூங்கோலை போது கொழுந்து கண்கடுப்ப தேங்காயை முத்திருந்து சீற்ற முளைப்பற்றி வாங்கல் குணந்திரைக்கும் வள்ளல் பெருமசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆழி மழைக்கண்ணா உருளி கைகரவே ஆழியில் புகுந்து முந்த அப்போலோதேவி ஒளி முதல்வர் போல் மெய்முதலிட்டு வாழிய பொருளை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வளர்த்தல் போல் மெய்தரித்து நாடாதே சாந்தம் செத்த சனிமழை போல் வாழ உலகினால் வேண்டாய் நாங்களை மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாயனே மண்ணு வரமுதலே மைந்தனை தூய பெருமை யமுனை துறைவனை ஆயை குலத்தில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குலவிளக்கும் செய்த தாமோதரனை தூயவாய் வந்து நாம் பூமலர் தூவி தொழுது வாய்நாம் பாடி மனமொழிநாம் சிந்திக்க போய பிழையும் உருவான் நின்றனும் தீனார் பூதாரும் செப்பேலோர் எம்பாவாய். உள்ளம் சிதம்பரனார்.
இன்றைக்கி சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அந்த மாதிரி நிறைய அபிஷேகம்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. அது எல்லாமே பொறுமையாக நின்று நான் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஏன்னா எனக்கு பிடிச்ச சாமி பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் தான். ஸோ அவருடைய ஜெயந்தி அன்னைக்கு நான் வந்து அவரை ஃபுல்லாக திருப்தியாக பார்த்தது எனக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு லன்ச் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா white rice, sambar, potato fry, அப்பளம் இவ்வளோ தான் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடியோவில் ஒரு பெரியவர் சொன்னார், அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் வந்து தயிர் சாதம் வந்து எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நல்லது யார் சொன்னாலும் நம்ம கேட்டுக்கணும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஒரு ரெண்டு கிலோ அரிசி ஊற வச்சு தயிர் சாதம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடிச்ச வடை மாலை வீட்லேயே நான் பண்ணேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்தது. உளுந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வந்து அரைச்சி அது கூட மிளகு, நெய், உப்பு எல்லாம் போட்டு நல்லா மெலிசாக தட்டி போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து தயிர் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு தயிர், ஒரு லிட்ரு பால் ஊற்றினேன். என்னுடைய அப்பா வந்திருந்தார் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. ஸோ நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா தான் எனக்கு வந்து லன்ச்லாம் பேக் பண்ணி தருவார். ஈவினிங் கோவிலுக்கு போயிட்டு தயிர் சாதம் வச்சுட்டு வந்துட்டேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு பூஜைலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆஞ்சநேயரோட அருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். அங்கே பண்ண பூஜை வீடியோ உங்களுக்காக.
ராமநாமம் சதா ஜபந்தம்
ஸ்ரீராமநாமம் சதா ஜபந்தம்.
ஆஞ்சநேயம் ஆனந்தமூர்த்திம்
ஆஞ்சநேயம் ஆனந்தமூர்த்திம்.
ஆஞ்சநேயம் ஆனந்தமூர்த்திம்
ஆஞ்சநேயம் ஆனந்தமூர்த்திம்.
ஆஞ்சநேயம் ஆனந்தமூர்த்திம்
ஆஞ்சநேயம் ஆனந்தமூர்த்திம்.
ஆஞ்ச
சுவாமியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்த்தியெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு நான் வந்து விளக்கேற்றிருந்தேன். ஆஞ்சநேயர் வந்து மூணு ஆஞ்சநேயர் நான் வந்து வச்சுருந்தேன். சின்ன ஆஞ்சநேயர், அப்புறம் ஒரு சிலை மாதிரி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர் எல்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப திருப்தியாக நான் வந்து சாமி கும்பிட்டேன். இந்த குட்டி ஆஞ்சநேயர் வந்து என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு கிஃப்ட்டு பண்ணார், ஜான்னு சொல்லிட்டு, அவர் ஒரு கிறிஸ்டின். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஆஞ்சநேயர் சிலை பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆஃபீஸ் அட்வொகேட் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணும்போது சிவான்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜினியர் எனக்கு வந்து கிஃப்ட்டு பண்ணார். மேலே இருக்க ஆஞ்சநேயர் வந்து நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஆஞ்சநேயருக்கு வந்து தயிர் சாதம், வடமாலை, பழங்கள், வாழைப்பழம், ஆரஞ்சு, அவருக்கு பிடிச்ச ஆரஞ்சு கலர்லேயே ஆரஞ்சு பழம் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரத்தியெல்லாம் காட்டிட்டு சுவாமிக்கு இந்த விரதத்தை நான் வந்து சூப்பராக முடிச்சிட்டேன்னு எனக்கு தோணுச்சு. என்னோடய வீடியோ நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து உடனுக்குடனே ரீச் ஆகும். நான் வந்து ஒரு ஆஞ்சநேயர் பக்தை. எனக்கு அவரை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் எவ்வளோ பிடிக்கும்னு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, நான் அவ்வளோ பிடிக்கும். ஏதோ என்னால் முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச பூஜையெல்லாம் நான் பண்ணேன். இது அவர் வந்து ஏற்றுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கோவிலில் போய்ட்டு பிரசாதம் எல்லாம் இஷ்யூ பண்ணி காலி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரசாதம் வீட்டில் இருக்குது, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் கொடுத்துட்டு முடிச்சிட்டேன். Thanks for வாட்சிங்.